இந்த பீட்டு கஸ்டமரு, தம்பி பின்னாடி சைலன்சரில் வெள்ளை புகையாக வருதியா, அதோட ஆயிலும் கக்குது தம்பி, இன்ஜின் வேலையாக இருக்கும்னு நிறைய பேர் சொன்னாங்க தம்பி, கொஞ்சம் எனக்கு என்னன்னு பார்த்து இன்ஜின் வேலையாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து கொடுங்க தம்பின்னு இந்த கஸ்டமர் வண்டியை கொண்டு வந்திருந்தாங்க. அதோட இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது தம்பி, ரன்னிங்கில் வந்து விசில் அடிக்கிற மாதிரி சவுண்டு வேறு கேட்குதியா, அதையும் கொஞ்சம் என்னன்னு செக் பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னார். சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பானட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்னன்னு செக் பண்ணி பார்த்தோம்னா அவருக்கு டர்போ தான் போயிருந்தது. அந்த டர்போ போனதுனால தான் அந்த ஆயிலை பூரா என்ன செஞ்சிருச்சு, இன்டர்கூலரில் தள்ளி விட்டு அந்த டர்போ கோர் தேஞ்சு போயிருச்சு. இன்டர்கூலர்லேருந்து ஆயில் பூரா சைலன்சர் வழியாக வந்து அது புகையாக வந்திருக்கு. அந்த டர்போ போனதுனால தான் அவருக்கு விசில் சவுண்டும் கேட்டிருக்கு. மேக்ஸிமம் வந்து ரன்னிங்கில் விசில் சவுண்டு கேட்டுச்சுன்னா டர்போ தான் கம்ப்ளைண்ட்டு. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த பாருங்கள், அந்த ஃபிங்ஸில் தான் விசில் சவுண்டு வீன்னு கேட்கும். இந்த விசில் சவுண்டு வந்துச்சுன்னா கம்பல்சரி டர்போ செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமருக்கு டர்போவை மாற்ற தேவையில்ல, அந்த டர்போவில் இருக்க கோர் மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். அந்த கோர் மாற்றுறதைக்காண்டி டர்போவை பிரித்து நம்ம கொடுத்துட்டோம். கோர் மாற்றுறப்ப நம்ம ஒரிஜினல் கோர் மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையும் இருக்காது. Thank you friends.
பிஸ்தே.
नहीं बेटा।
பேட்டா எங்க மாத்துறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.